بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيدنا المصطفى، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய செயல்களை, நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளணும், கபூல் செய்யணும். எல்லா நிலையிலும் அல்லாவிற்காக, அல்லாஹுடைய ரசூலுக்காக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரணும். அப்படி மரணிக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவோடு நம்மையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் அல்லாஹு தாலா ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அருளணும். இன்றைய காலகட்டம் மிக விறுவிறுப்பாக மிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் வாழ்றோம். காலங்கள் மிக வேகமாக போய்கொண்டிருக்கு. நம்ம நினைப்பதை விட காலங்கள் மிக வேகமாக போகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப கியாமத் நெருங்க ஆரம்பிக்குதோ அப்ப ஒரு வருடம் என்பது அஸ்ஸனத்து கஷஹரி, ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல வேகமாக செல்லும். அஷ்ஷஹரி கல் உஸ்பூஇ, ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல வேகமாக செல்லும். அல் உஸ்பூஇ கல் யோமி, ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போல வேகமாக செல்லும். அல் யோமி கஸ்ஸாஆ, ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போல வேகமாக செல்லும். அந்த அளவுக்கு காலங்கள் மிக சுருங்கி போயிடுச்சு. இப்ப இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமுதாயம் எந்த மாதிரி மனநிலைகள்ல நம்ம இருக்கணும்? இன்னைக்கு எல்லா நிலையிலையுமே பெரும் மாற்றங்கள், உடலியல் ரீதியாக, மன ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, இயற்கை வளம் ரீதியாக எல்லா இடத்துலையுமே ஒரு விதமான அழுத்தங்களும் ஒரு விதமான ப்ராப்ளம்ஸ் உலகத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு.
இன்னைக்கு காலத்துல நம்முடைய இஸ்லாமிய சமூகம் எந்த மனநிலையில நம்ம இருக்கணும், மைண்ட் செட் தான் மிக முக்கியமான ஒரு பகுதி. எந்த அளவுக்கு நம்முடைய மைண்ட் செட்டை தெளிவா நம்ம ஆக்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சமூகத்தினுடைய வளர்ச்சியை நம்ம சரியாக கொண்டு போக முடியும். எப்பயுமே பிரச்சனைகளை பேசுவதை விட தீர்வுகளை பேசக்கூடிய சமூகமாக நாங்க மாறணும். பிரச்சனைகள் கியாமத்து வரை இருக்கத்தான் செய்யும். தீர்வுகளை பற்றி தீர்வுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய சமூகமாக நாங்க மாறும்போது ஒரு வளமான வலுவான சமூகமாக எங்களால மாற முடியும். இஸ்லாமிய சமூகம் என்பது ஏதோ நேற்று உருவான ஒரு சமூகம் அல்ல. இஸ்லாமிய சமூகம் என்பது இந்த உலகத்தை 1318 ஆண்டுகள் அறிவால், சிந்தனையால், ஆற்றலால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால், அரசியல் மாற்றங்களால், கலாச்சாரங்களால், அடையாளங்களால், இப்படி உலகத்துல எத்தனை துறைகள் இருக்குதோ எல்லா துறைகள்லையும் நின்று இருந்து சாதித்து உருவாக்கிய ஒரு வலிமையான சமூகம் இஸ்லாமிய சமூகம். அப்ப இன்னைக்கு நாம இன்றைய காலகட்டத்துல நாம நம்முடைய மனநிலைகளை, நம்முடைய சிந்தனைகளை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு விளங்கப்படுத்துது. அல்லாஹ் சூரத்துல் ஹூதுல ஒரு 6 உபதேசங்கள் செய்யறான். இந்த 6 உபதேசங்களும் இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு தகுதியான மிக முக்கியமான உபதேசமாக பார்க்கிறோம். இந்த உபதேசங்களை நாங்க புரிஞ்சுக்கும் போது, அல்லாஹுடைய இந்த உபதேசத்தை, இந்த அட்வைஸ நாங்க விளங்கும் போது நாங்க ஒரு நீண்ட நெடிய இலக்குள்ள சமூகமாக எங்களால மாற முடியும். அப்ப நம்ம அந்த அந்த அட்வைஸ் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஹூதுல 111வது ஆயத்துல சொல்றான், ஃபஸ்தகீம். முதலாவதாக அவன் நம்மகிட்ட சொல்றான், ஃபஸ்தகீம், நீங்கள் உறுதியாக இருங்கள். எந்த நிலையிலும் உறுதியை இழந்துடாதீங்க. எந்த நிலையிலும் நீங்க உங்களுடைய அந்த ஈமான, அந்த ஈமானுடைய வலுவை நீங்க இழந்துடாதீங்க. உங்களுடைய ஈமானுடைய வலுதான் உங்களை பாதுகாப்பு. ஈமான் தான் நம்முடைய பாதுகாப்பு, ஈமான் தான் நம்முடைய வெற்றி, ஈமான் தான் நம்முடைய முன்னேற்றம், ஈமான் தான் நம்முடைய எழுச்சி. ஃபஸ்தகீம், எல்லா நிலையிலும் உறுதியாக இருங்க. உங்க உறுதியில எந்த நிலையிலும் நீங்க கைவிட்டுறாதீங்க. உங்களை படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருபோதும் நம்ம கைவிட்ட மாட்டான், நான் கைவிட்ட மாட்டேன். ஃபஸ்தகீம், எல்லா நிலையிலும் உறுதியாக இருங்க. உலகமே ஒரு மாற்றம் அடைந்தாலும் நீங்கள் என் மீது நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துடாதீங்க. லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, என் நிலையிலும் என் மீது உண்டான அந்த ரஹ்மத்தின் மீது நிராசை அடைஞ்சிடாதீங்க, நான் உங்களை கைவிட்ட மாட்டேன். ஃபஸ்தகீம், நீங்கள் உறுதியாக இருங்கள். அந்த ஈமான நாங்க வலுப்படுத்தணும். இன்னைக்கு உள்ள மிக முக்கியமான ஒரு பகுதி நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈமான். ஈமான்னா என்ன அப்படின்னா, நாவால மொழிந்து உள்ளத்தால நம்பி செயல்களால் வெளிப்படுத்துதல், அதான் ஈமான். அந்த ஈமான நீங்க ஸ்ட்ராங் செஞ்சாதான், அந்த ஈமான நீங்க வலுப்படுத்தினாதான். ஈமான எப்படி வலுப்படுத்துறது? இமாம்கள் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஈமான் எப்படி வலுவாகும்னா 4 நிலைகள்ல வலுவாகும். ஒன்று, உங்களுடைய இபாதாத்துகளை ரூஹானியத்தா செய்யுங்க. எந்த இபாதாத்துகள் செஞ்சாலும் நம்ம ரொம்ப கம்மியான இபாதாத்துகள் தான் செய்யறோம். அந்த இபாதாத்துகளை கொஞ்சம் உள்ளத்திலிருந்து செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய ஈமான வலுப்படுத்தணும்னா உங்களுடைய இபாதாத்துகள் தான் அடிப்படை. இபாதாத்துகள் தான் நமக்கு பலம். நமக்கு கொடுக்கப்பட்ட நோன்பு, நமக்கு கொடுக்கப்பட்ட தொழுகை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஜகாத், நமக்கு கொடுக்கப்பட்ட ஹஜ், நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விதமான அமல்களும் நம்மை இந்த உலகத்தில் தீமைகளை, பாத்திலை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி எதுன்னா அது இபாதத் தான். அந்த இபாதாத்துகளை தயவு செய்து மனம் ஓர்மையாக தொழுவதற்கு முயற்சி செய்யணும். நம்முடைய நாவுகள் வேக வேகமாக அசையுது, ஆனா நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்குது. அதனாலதான் எங்களுக்கு அந்த ஈமானிய ருசி தெரியல, எங்களுக்கு ரொம்ப நேரம் நின்று தொழுக முடியல, குர்ஆன் ஷரீஃபை உளப்பூர்வமாக ஓத முடியல. காரணம் என்னன்னா எங்க உள்ளத்துல அழுக்குகள், பாவங்கள் அதிகரிக்கும். அதனால ஈமானிய ருசியை நம்ம விளங்கணும்னா இபாதாத்துகளை கொஞ்சம் ரூஹானியத்தா உணர்வு பூர்வமாக செய்யணும். ரெண்டாவது, குர்ஆன் மீது கவனம் செலுத்துங்க. டெய்லி குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடியவங்களாக மாறுங்க. இந்த ஃபஸ்தகீம் அப்படிங்கிறது இவ்வளவு விளக்கங்கள் சொல்றாங்க. குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக நம்ம ஓத ஓத நம்ம ஆற்றல் படைத்தவர்களாக, உறுதியானவர்களாக மாறுறோம். Because Quran is a conversation between Abd and Allah. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியில உண்டான ஒரு கான்வர்சேஷன், ஒரு சம்பாசனை தான் குர்ஆன். குர்ஆனுடைய மக்களாக நாங்க மாறணும். மூன்றாவது, அதிகமாக அவனுடைய பேரை திக்ர்கள் செய்யணும். அவனுடைய பேரை அதிகமாக உச்சரிக்க உச்சரிக்க ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத, மன அழுத்தம் இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்வியல் மனிதனுக்கு எப்ப கிடைக்கும்னா அல்லாஹ்வுடைய இணைப்பு எப்ப கிடைக்குதோ அப்பதான் கிடைக்கும். அடுத்த 10-20 வருஷத்துல ஆய்வுகள் சொல்லுது, மென்டல் ஹெல்த் டிசார்டர். இன்னைக்கு உலகத்திலேயே அதிக பேருக்கு வரக்கூடிய நோய் என்னன்னா மென்டல் ஹெல்த் டிசார்டர், மன அழுத்தம், மன நோய், இதான் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு தீர்வு என்ன? அந்த ஃபஸ்தகிம், உங்களுடைய குர்ஆனை, உங்களுடைய திக்ருகளை அதிகப்படுத்துங்க. நாலாவது, எல்லா நிலையிலும் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. எந்த நிலையிலும் அல்லாஹ்வை இழந்துடக்கூடாது. அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும், அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த நிலையாக இருந்தாலும் அவனிடத்துல முறையிட்டு கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளணும். அவன்கிட்ட கேட்கணும், அவன் கேட்கிறத கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஃபதுஊஹு அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஃபதுஊஹு அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன்னு சொல்றான். எல்லாத்தையும் புலம்புறோம், அல்லாஹ்ட்ட புலம்ப மாட்டோம். மனிதர்கள்ட்ட புலம்புறோம். அது பத்தல, பணம் பத்தல, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பிரச்சனைகளை மனிதர்கள்ட்ட புலம்புறோம். ஆனா அல்லாஹ்ட்ட பேசுறோமா, அல்லாஹ்ட்ட புலம்புறோமானா இல்ல.
அல்லாஹ்ட்ட போய் கேட்கறது இல்லை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபதுஊஹு அஸ்தஜிபு லக்கும், நீ என்னிடத்துல கேளு, நான் உனக்கு பதில் கொடுக்கிறேன்னு சொல்றான். அதனால அந்த ஃபஸ்தகீம், அந்த ஈமான வலுப்படுத்தும். அந்த ஈமான் தான் நம்மளை எல்லா நிலையிலையுமே பாதுகாக்கும். நம்மளை எல்லா நிலையிலும் தீமைகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் எப்ப ஒரு மனிதனுக்கு கிடைக்கும்னா, எப்ப ஈமான் ஸ்ட்ராங் ஆகுதோ அப்பதான் தீமைகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு கிடைக்கும். மிக முக்கியமான ஒரு பகுதி. ஸோ முதலாவதாக நம்முடைய அட்வைஸ், அல்லாஹுடைய அட்வைஸ் என்னன்னா ஃபஸ்தகீம், நீங்கள் உறுதியாக இருங்க. இது முதல் அட்வைஸ். இன்றைய கால சூழ்நிலையில, தற்கால சூழ்நிலையில அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு உபதேசமாக இதை இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. இரண்டாவதாக சொல்றான் வலா தத்தகவ். இந்த ஆயத்தினுடைய அடுத்த பகுதியில சொல்றான் வலா தத்தகவ், நீங்கள் இடத்துல உறுதியாக இருங்க. ரெண்டாவது வலா தத்தகவ், நீங்கள் என்ன செய்யாதீங்க, வரம்பு மீறி செயல்படாதீங்க, பாவங்கள் செய்யாதீங்க. பாவங்கள் செய்யும் போது கோழைத்தனமாக நாங்க மாறுறோம். பாவங்கள் ஒரு இனிப்பாக தெரியும், சுவையாக தெரியும், இன்பமாக தெரியும். அது இன்பம் அல்ல, அது மிகப்பெரிய நோய். பாவங்கள் மனிதர்களை கோழைகளாக மாற்றும். நாங்கள் பாவங்கள் செய்ய செய்ய மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுறோம். ஸ்ட்ரெஸ், அனசிட்டி, மோசமான மன அழுத்தம், எல்லா விஷயம் எங்க ஏற்படுதுன்னா எப்ப நாங்க ஒலா தத்தகு, அல்லாஹ் சொல்றான் நீங்கள் ஒருபோதும் வரம்பு மீறாதீர்கள். பாவிகளை பார்த்து, உலகத்துல நிலைகளை பார்த்து, ஒன்று இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கவும் செய்யாதீங்க, இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பயப்படவும் செய்யாதீங்க. ஒலா தத்தகவ், மிக மிக ஒரு ஆழமான கருத்தியல் கொண்ட ஒரு வார்த்தை அது. எந்த நிலையிலும் நீங்க என்ன செய்யாதீங்க, வரம்பு மீறாதீங்க. உலகத்துல இன்பங்கள்ல நிறைய மக்கள் மூழ்கி போறாங்க, பாவங்கள்ல மூழ்கிறாங்க. அதை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க, அதை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க. இல்ல சில பேர் அதிகாரத்துக்கு பயப்படுறாங்க, உலகத்தினுடைய அதிகாரங்களை நினைச்சு பயப்படுறாங்க. அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, எங்களை அது செஞ்சிருவாங்களோ, இது செஞ்சிருவாங்களோ. ஒருபோதும் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கவும் கூடாது, இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பயப்படவும் கூடாது. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் எதுவுமே எங்களுக்கு கொடுக்காது, எதுவுமே எங்களுக்கு கொடுக்காது. என்ன கொடுக்கும்? இப்படி கொடுத்திருந்தா எங்க அந்த அனுபவிச்ச உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவிச்ச எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ எத்தனையோ மிகப்பெரிய அதிகாரிகள் எங்க யாரையுமே காணமே, எல்லாரும் போயிட்டாங்க. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் எங்களுக்கு எதுவுமே கொடுக்காது. இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பயப்படாதீங்க. எல்லாரும் அல்லாட்ட பதில் சொல்லணும். சில நேரங்கள்ல நம்ம நினைக்கிறோம், தப்பு செய்யறவங்க வலிமையாகிட்டே போறாங்களே, தப்பு செய்யறவங்க அதிகாரத்துல இருக்கிறாங்களே, தப்பு செய்யறவங்க அவங்கள்ட்ட அதிகமான பணம் காசுகள் சேருதே அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இல்ல, அது அவங்களுடைய சோதனை. நிச்சயமாக அவர்கள் இறந்து போவாங்க. அல்லாஹ்வுடைய சந்நிதியில நிக்கதான் செய்யணும், அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி தான் தீரணும்.
அதனால வலா தத்தகவ், எந்த நிலையிலும் வரம்பு மீறாதீங்க, பாவங்கள் செய்யாதீங்க, பரிசுத்தத்தை கடைபிடிங்க. அல்லாஹ்வுடைய ரிதா ஒரு மனிதனுக்கு எப்ப கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய ரிதா, அல்லாஹ்வுடைய அந்த பொருந்துதல், அந்த பொருத்தம் ஒரு மனிதனுக்கு எப்ப கிடைக்கும்னா, இமாம்கள் சொல்லி கொடுக்குறாங்க, யாரிடத்துல பரிசுத்தம் ஏற்படுதோ, யாரிடத்துல தூய்மை இருக்குதோ, யாரிடத்துல மென்மை தூய்மையான எண்ணங்கள் இருக்குதோ, அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய ரிதா கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு தானே வாழ்க்கை வாழ்றோம். அல்லாஹ் சொல்றான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இமாம்கள் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நாம அல்லாஹுவை அன்பு கொள்வதை விட அல்லாஹ் நம்மீது அன்பு செலுத்துவதையே அல்லாஹ் விரும்புறான். அதனாலதான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. சஹாபாக்கள் அல்லாஹுவை பொருந்தி கொண்டதனால அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்ளல, மாறாக நான் அவர்களை பொருந்தி கொண்டதனால் தான் அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹுடைய அன்பு நம்ம அன்பை விட பெருசு. நம்ம அல்லாஹ்வை நேசிப்பதை விட அல்லாஹ் நம்மை அதிகமாக நேசிக்கிறான். எப்ப நேசிக்கிறான்? எங்களிடத்துல பரிசுத்தம் இருக்கணும், எங்களிடத்துல தூய்மை இருக்கணும், பியூரிபிகேஷன் இருக்கணும். உள்ளத்துல அழுக்கு இருக்குது, உள்ளத்துல அசிங்கம் இருக்குது, உள்ளத்துல மோசமான எண்ணங்கள் இருக்குது, அகலாக்குகள் சரியில்லை. இன்னைக்கு ஒழுக்கம்னு சொல்றமே, ஒழுக்கம் எல்லா மதங்கள்லயுமே சீர்கெட்டு போச்சு, islam த்துல மட்டுமல்ல. நான் சமீபத்துல ஒரு ஒரு சாமியாரை சந்திச்சேன். ரொம்ப நேரம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், அன்பு பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப அவர் சொன்ன வார்த்தை, நீங்க சொல்வது முழுக்க முழுக்க உண்மை மௌல்வி சொன்னாரு, உங்க மதங்கள்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இன்னைக்கு மனித சமுதாயமே அறம் சார்ந்து இல்ல, அறம் சார்ந்து இல்ல, ஒழுக்கம் ரொம்ப கீழே போயிருச்சு. ஒழுக்கம் எப்ப பலகீனம் அடையுதோ உலகத்துல குழப்பங்கள் அதிகமாகும். உலகத்துல பாவங்கள் எப்ப அதிகரிக்குதோ மோசமான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள். யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க இன்னைக்கு ஒழுக்கமின்மை அதிகமாயிருச்சு. இப்ப இதுல இருந்து மக்களை பாதுகாக்கணும்னா தயவு செய்து குழந்தைகளுக்கு அகலாக்க கத்துக் கொடுங்க. அது ஏ பேரண்டா, பெற்றோர்களாக நமக்கு ரெண்டு கடமைகள் குழந்தைகள் மீது, ரெண்டு கடமைகள் வாழ்க்கையில் இதை மறந்துடக்கூடாது. ஒன்று மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, எந்த நிலையிலும் நாங்க தவறு செய்யக்கூடியவங்களாக மாறக்கூடாது. அடுத்த சமுதாயத்துக்கு இல்ல அடுத்த மனிதர்களுக்கு இல்ல படைப்புகளுக்கு நோய்வினை தரக்கூடிய மக்களாக நாங்க மாறிட்டோம். அடுத்தவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்றது, இல்ல அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக ஆகிறது, இல்ல அவங்க வியாபார நொடித்தலுக்கு நான் காரணமாக ஆகிறது. அப்படி ஆகும்போது என்ன நடக்கும்னா, அந்த பாதிப்பு என்ன மட்டும் சாராது, என்னுடைய குடும்பத்தையும் சாரும். வலா தசிரு வாசிரத விஸ்ர உக்ரா, என்னுடைய பாவத்தை நான் தான் சுமக்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. என் நன்மையை நான் தான் சுமக்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் இந்த பாவங்களுடைய விளைவுகள் என் சமுதாயத்தை தாக்கிடும். அதனால தயவு செய்து பெற்றோர்கள் நாம முதல்ல நாம நல்லவர்களாக இருக்கணும். அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு நாம நம்முடைய வாழ்க்கையை நேர்மையாக, ஒழுக்கமாக, அன்பாக, விட்டு கொடுத்தலாக, மனித சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவர்களாக மாறும்போது நாங்க இந்த உலகத்தை விட்டு போயிடலாம்.
ஆனா எங்களுடைய வருங்கால சந்ததிகள் வலிமையானவர்களாக ஆக்கப்படுவாங்க. இரண்டாவது பெற்றோர்களுடைய கடமை, குழந்தைகளுக்கு சொத்து சுகங்கள், மிகப்பெரிய கல்வி, மிகப்பெரிய விஷயங்கள் சேர்ப்பதோடு சேர்ந்து தயவு செய்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. அஹ்லாக் மிக முக்கியமானது. அஹ்லாக்க ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு இருக்குது அஹ்லாக், இன்னொன்னு இருக்குது ஆதாப். ஆதாப்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டையுமே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. தனி மனிதராக சுய கட்டுப்பாடான வாழ்க்கை மிக மிக தேவை சமூகத்துக்கு. இன்னைக்குள்ள நம்மள்ட்ட மிகப்பெரிய ப்ராப்ளம், எங்கள்கிட்ட குர்ஆன் இருக்குது, எங்க கூட அல்லாஹ் இருக்கிறான், எங்களுக்கு நபியினுடைய வாழ்க்கை இருக்குது, முன்னோர்களுடைய வரலாறுகள் எல்லாமே இருந்தும் உலகத்துல ஒரு பின்தங்கிய சமூகம் இஸ்லாமிய சமூகம். யோசிச்சு பாருங்க, 29 கோடிகள் முஸ்லிம்கள் உலகத்துல அகதிகளாக வாழ்றாங்க. எல்லா நாடுகள்லையும் பிரச்சனை, கல்ச்சரல் மாற்றம், கலாச்சார சீர்கேடு இன்னைக்கு அதிகரிச்சு கொண்டே இருக்குது. நம்முடைய பலகீனத்துக்கு காரணம் நாம தான். முதல்ல நாம அதை விளங்கணும். நம்முடைய சமுதாயத்தை, வருங்கால குழந்தைகளை, நம்முடைய பெண்களை, நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய வருங்கால மக்களை, குழந்தைகளை எப்படி உருவாக்க போறோம்? எந்த இலக்குகளோடு உருவாக்க போறோம்? எந்த இலக்குகளோடு உருவாக்க போறோம்? உளவியல்ல சொல்லுவாங்க, வளர்ச்சியில நாலேஜ்ங்கிறது 25% தான், ஆட்டிடியூடு தான் 75%. ஆட்டிடியூடு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய மாற்றத்துக்கு மிக முக்கியமான காரணம். அதுக்கு பேர் தான் ஒழுக்கம், அஹ்லாக். அல்லாஹ் நம்முடைய அமல்கள் அல்லாட்ட போகணும்னா அதுல அஹ்லாக் இருக்கணும். ஒருத்தர் இரவு முழுக்க தொழுகிறார், பகல் முழுக்க நோன்பு வைக்கிறார், ஆனா அதிகாலை எழுந்திருச்சோன்னா எல்லாத்துக்கும் சண்டை போடுறார், மனைவி மக்களுக்கு கண்ணியம் கொடுக்கல, குழந்தைகள் மீது அன்பு இல்ல, மனைவியை கண்டுக்கிறதே இல்ல, வியாபாரத்துல மோசடி செய்யறார். அப்படின்னா இவருடைய அமல்கள் அல்லாட்ட போகுமானா ஒருபோதும் போகாது. அது அல்லாஹ்வுக்கும் அவருக்குள்ள விஷயம். தயவு செய்து நம்முடைய வாழ்க்கையில இரண்டாவதாக சொல்றான் அல்லாஹ், வலா தத்தகவ், வரம்பு மீறாதீங்க. வரம்பு மீறினீங்கன்னா ஒருபோதும் உங்களை நான் கண்டுகொள்ள மாட்டேங்கிறான். நீங்க மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இப்ப அல்லாஹ்வுடைய இரண்டாவது உபதேசம் வலா தத்தகவ், இது ரெண்டாவது. மூணாவதாக அல்லாஹ் சொல்றான் வலா தர்க்கனு, வலா தர்க்கனு. உலகத்தினுடைய தப்பு செய்யக்கூடிய மக்களோடு சேர்ந்து நீங்க தப்பு செய்ய ஆரம்பிக்காதீங்க. வலா தர்க்கனு. எந்த நிலையிலும் உலகம் வந்து வித்தியாசம். இந்த காலத்துல இதெல்லாம் நடக்கிற காரியமா மூலனா வட்டி வாங்காம பிசினஸ் பண்ண முடியுமா? லோன் வாங்காம பிசினஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம வியாபாரம் செய்ய முடியுமா? அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு மனநிலைக்கு வராதீங்க. ஒலா தருக்கணும். எந்த நிலையிலும் பாவிகளோடு இணைந்து பாவங்களை செய்ய, அநியாயங்கள் செய்யாதீங்க. அந்த இன்பத்தை, உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிறாதீங்க, உலகத்தினுடைய அதிகாரங்கள்ல மயங்கிறாதீங்க, பயப்படாதீங்க. ஒலா தருக்கணும். உலகத்துல தவறுகள் நடக்கலாம், குற்றங்கள் நடக்கலாம், நல்ல விளைவிக்க ஹசிய ஹலீஃபாவாக நம்மெல்லாம் அல்லாஹுடைய பிரதிநிதி. நாம தான் உலகத்தினுடைய இறுதி படைப்பு. ஹுவல்லதி கலகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ சும்மஸ்தவா இல ஸமாஇ ஃபஸவ்வாஹுன்ன சபஅ சமாவாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி கலீஃபா. அல்லாஹ் சொல்றான், எல்லாத்தையும் படைச்ச பிறகுதான் அல்லாஹ் நம்மள படைச்சான்.
ஒரு ஈ கூட நமக்கு முன்னாடி படைக்கப்பட்டுருச்சு உலகத்துல, ஒரு கொசு கூட நமக்கு முன்னாடி படைக்கப்பட்டுருச்சு. எல்லாம் படைச்ச பிறகுதான் வல்லதி கலகலக்கும் மாஃபில் அருளி ஜமீஆ, எல்லாத்தையும் படைச்ச பிறகுதான் அல்லாஹ் மனிதனை படைக்கிறான். நாம தான் உலகத்தினுடைய இறுதி படைப்பு. அல்லாஹ் ஹலீஃபா, ஹலீஃபாங்கிற வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தையை அல்லாஹ் எந்த படைப்புகளுக்கும் சொல்லல, மனித படைப்புக்கு மட்டும்தான் அல்லாஹ் ஹலீஃபான்னு சொல்றான். ஜின்களை ஜின் தான் சொன்னான், மலக்குகளை மலக்குகள் தான் சொன்னான். ஆனா மனிதனை மட்டும்தான் என்னுடைய ஹலீஃபான்னு சொன்னான். பிரதிநிதி, பிரதிநிதி, அல்லாஹுடைய பிரதிநிதியாக அல்லாஹ் அந்த உலகத்துக்கு அனுப்பணும். ஹலீஃபா, நம்ம எல்லாருமே ஹலீஃபா, அல்லாஹ்வுடைய ஹலீஃபா. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு ஹலீஃபாவுக்கு ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ரெண்டு பொறுப்பு இருக்கு. ஒன்று இபாதத், இன்னொன்னு இமாரத். இபாதத்துங்கிறது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இமாரத்துங்கிறது இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை. அதனாலதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இந்த உலகம் இல்லாம மறுமை இல்ல. இந்த உலகத்துக்கு வந்தாதான், இந்த உலகத்துல பிறந்தாதான் அல்லாஹ்வை அடைய முடியும். உலகத்துக்கு பிறந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். உலகத்துல பிறந்தாதான் அல்லாஹ் நம்மள என்ன செய்வான், பொருந்திக் கொள்வான். அப்ப இந்த உலகங்கிறது உண்மையான யதார்த்தமானது, ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். உலகம் இல்லாம மறுமை இல்லை. ஆனா அப்ப நாம இபாதத் ஒண்ணு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, ரெண்டாவது இமாரத் இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை. இப்ப என்ன பிரச்சனை ஆயிருச்சு கடந்த 300 வருஷமா, 1700க்கு பிறகு இஸ்லாமிய சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனம் அடைகிறோம். நம்ம பலகீனம் அடைகிறோம். எப்படி பலகீனம் அடைஞ்சோம் அப்படின்னா, இபாதத்தை எடுத்தவங்க இமாரத்தை கவலைப்படல. இபாதத்துக்குள்ள போனவங்க, ஆன்மீகத்தை நோக்கி நகர்ந்தவங்க சோசியலை பத்தியோ சமுதாய கட்டமைப்பை பத்தியோ யோசிக்கல. கடந்த 300 வருஷமா சோசியலுக்குள்ள போனவங்க, அரசியலுக்குள்ள போறவங்க, இல்ல இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்துக்குள்ள போறவங்க இபாதத்தை பத்தி கவலைப்படல. அப்ப நாங்க ஒரு பேலன்ஸ் சிஸ்டத்தை இழந்துட்டோம், ஒரு பேலன்சிங் ஃபார்மேஷனை இழந்துட்டோம். அதனாலதான் நாங்க பின்தங்கி வந்துகிட்டே இருக்கோம். அப்ப எங்களுக்கு ரெண்டு கடமைகள் இருக்கு, ஒன்னு இபாதத், இன்னொன்னு இமாரத். இந்த உலகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு, இஸ்லாமிய மக்கள் நமக்கு இருக்கு. இந்த உலகத்தினுடைய அதிகாரங்கள், இந்த உலகத்தினுடைய கல்வி முறைகள், இந்த உலகத்தினுடைய டெக்னாலஜி கண்டுபிடிப்புகள், இது எல்லாத்துலையும் எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்துல, இந்த நாட்டினுடைய மேம்பாட்டுல, பாதுகாப்புல முஸ்லிம்கள் நாங்க எங்களுடைய பங்களிப்பை நாங்க அதிகப்படுத்தணும். எங்களுடைய பங்களிப்பு இல்லாம இந்த நாடு ஒருபோதும் மாற்றம் அடையாது. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அபுல் ஹசன் அல் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு ஸ்காலர், இந்தியாவுடைய மிகப்பெரிய ஸ்காலர். தயவு செய்து வரலாறுகளை படிங்க. இங்க நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, வரலாறுகளை படிங்க. வரலாறுகளை படித்தவர்கள் மட்டும்தான் வரலாறுகளை உருவாக்கவும் முடியும், இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியும். வரலாறு தெரியாத சமூகத்தினால் வரலாறை உண்டாக்கவும் முடியாது, இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியாது.
எல்லா வரலாறுகளையும் இழந்து கொண்டே வந்துகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாத்தையும் இழக்கிறோம், அடிப்படை இழக்கிறோம், எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கோம். இப்ப அதனால ஒரு வலிமையான சமூகம் கட்டமைக்கப்படணும்னா எங்களுக்கு இபாதத்தின் மீதும் கவனம் செலுத்தணும், இந்த உலகத்தினுடைய இமாரத்தின் மீது, இந்த உலகத்தினுடைய கல்வி, பொருளாதாரம், அதிகாரம், கண்டுபிடிப்பு, இது எல்லாத்தின் மீதும் கவனம் செலுத்தணும். அதுல பங்களிப்பு அதிகரிக்கும் போதுதான் நம்முடைய உரிமைகள், சுதந்திரங்கள் பாதுகாக்கப்படும். நம்முடைய பங்களிப்பு அதுல இல்லை அப்படின்னு நம்முடைய உரிமைகளும் சுதந்திரங்களும் சீக்கிரமே பறிக்கப்பட்டுரும். ஆனா நாங்க எங்களுடைய பங்களிப்பு என்பது, நாங்க சம்பாதிப்பது என்பது, நாங்க படிப்பது என்பது எங்களுக்கானதல்ல, சமூகத்துக்கானது. அதனால அல்லாஹ் சொல்றான், ஒலா தருக்கணு, எந்த நிலையிலும் தீமைகளின் பக்கம் சாய்ந்திராதீங்க, பிரச்சனைகளின் பக்கம் சாய்ந்திராதீங்க, ஒருபோதும் அதன் பக்கம் போயிடாதீங்க. நீங்க உங்களை உருவாக்கப்பட்டதின் நோக்கம் சமூக கட்டமைப்புங்கிறத மறந்துடாதீங்க. இது அல்லாஹ்வுடைய மூணாவது உபதேசம். நாலாவதாக சொல்றான், வாக்கிமிஸ் ஸலாத், வாக்கிமிஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், இபாதாத்துகளை நிலைநாட்டுங்கள். சமூகத்துக்கு சேவை செய்யும் போது எங்களிடத்துல ஆன்மீக பலம் வேணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்க ஆன்மீக பலம் இல்லைன்னா எங்களால எதையுமே எதிர்த்து நிற்க முடியாது. மிக முக்கியமான ஒரு பகுதி. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் சமூக சேவைகள் செய்யறாங்க, நிறைய NGOs பண்றாங்க, நிறைய பேர் மருத்துவம் செய்யறாங்க, எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் பண்றாங்க, நிறைய எல்லா மஹல்லாக்கள்லையும் நடக்குது மாஷா அல்லாஹ். ஆனா அவங்களிடத்துல நம்ம சொல்ல வேண்டிய ஒரு பகுதி என்னன்னா ஆன்மீக பலம். புஜ பலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது. ஷைத்தானியத்தை எதிர்த்து நிக்கணும், இன்னைக்குள்ள பிரச்சனைகளை எதிர்த்து நிக்கணும், இன்னைக்குள்ள பாத்தில எதிர்த்து நிக்கணும், இன்னைக்குள்ள அதிகாரங்களை எதிர்த்து நிக்கணும்னா எங்கள்கிட்ட ஆன்மீக பலம் வேணும். வாக்கிமி ஸலாத், இது மூணையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வாக்கிமி ஸலாத், நீங்கள் இபாதாத்துகளை நிலைநாட்டுங்கள், தொழுகைகளை நிலைநாட்டுங்கள். இபாதாத்துகள் செய்ய செய்ய தான் நாங்க வலிமையாக மாறுவோம். ஒரு ஸ்ட்ரென்த், இன்னர் ஸ்ட்ரென்த் எங்களுக்கு ஏற்படும். அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் தான் எங்களை வழி நடத்தும், எங்களை கொண்டு போகும். நாளை காலைல பத்ருடைய யுத்தம், இரவு முழுக்க ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால விழுந்துட்டாங்க, சஜிதால தான் இருந்தாங்க. அபூபக்கர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க நபி, இறுதி நபி, இறுதி நபி நீங்க, நீங்களும் இவ்வளவு நேரம் தொழுகணுமா? அல்லாஹ்ட்ட இப்படி கேட்கணுமா? இரவு முழுக்க சஜிதால இருக்கணுமா? இரவு முழுக்க தொழுகணுமா என்ன? நபி சொன்னாங்க, நான் நன்றி உள்ள அடியானாக மாற வேண்டாமா? ஒரு சமூகத்தை, ஒரு பிரச்சனைகளை, ஒரு பாத்திலை, ஒரு ஷைத்தானியத்தை எதிர்த்து நிக்கணும்னா எங்களுக்கு ஆன்ம பலம் வேணும். அல்லாஹ் நாலாவது சொல்றான், வாக்கிமி ஸலாத், தொழுகை என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆன்ம பலம். ஏன் நமக்கு தொழுகை ருசிக்கல? ஏன் எங்களுக்கு குர்ஆன் ருசிக்கல? எங்களுக்கு இபாதாத்துகளை ரொம்ப நேரம் செய்ய முடியலன்னா எங்களுக்கு உள்ளத்துல நோய், உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள், கெட்ட கெட்ட சிந்தனைகள், அசிங்கமான வாழ்வியல் முறை, அது எங்களை தொழுகையின் பக்கம் ஈர்க்க மாட்டேங்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பாவிகளை தவிர தொழுகை மற்ற எல்லாத்துக்குமே நன்மையானவர்களை தவிர, சுத்தமானவர்களை தவிர பாவிகளுக்கு தொழுகை கடினமானதா இருக்குன்னு சொல்றான். கடினமானதான், கஷ்டமா இருக்கும், செய்ய முடியாது. நாலாவதாக அல்லாஹ் என்ன சொல்றான்? எல்லா நிலையிலும் வக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்க, இபாதாத்துகள் மீது கவனம் செலுத்துங்க. அஞ்சாவதாக சொல்றான் வஸ்பிர், நீங்கள் பொறுமையாக இருங்க, என்ன நடந்தாலும் பொறுமையாக இருங்க. 111வது ஆயத்திலிருந்து 117வது ஆயத்து வரைக்கும் வாய்ப்பு இருந்தா சூரத்துல் ஹூதை எடுத்து படிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான உபதேசம் அல்லாஹ் செய்யறான். தற்கால சூழ்நிலையில இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அழகா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ஆறாவதாக சொல்றான் வஸ்பிர், எல்லா நிலையிலும் பொறுமையாக இருங்க, பொறுமையை இழந்துடாதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வஸாபிரு, உங்களுக்குள் சகித்துக் கொள்ளுங்கள், ஆனால் வராபித்து, உங்களை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படக்கூடிய மக்களாக இல்லாம அறிவு வசப்படக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். நிதானமாக யோசிக்கணும். ரியாக்ஷனாக இல்லாம ப்ரோஆக்ஷனாக மாறணும். எதிர்வினை ஆற்றுவதை விட மறுவினை ஆற்றக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். இந்தியாவுடைய வளர்ச்சியில, உலகத்தினுடைய மாற்றத்துல நம்முடைய பங்களிப்பை நாங்க அதிகரிக்கணும். அதை நோக்கி நம்ம நகர்த்தணும். ஒரு சமூகத்தை உருவாக்கணும். அது இன்னைக்கு உள்ள காலத்துல மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. இறுதியாக அல்லாஹ் இந்த ஆறையும் சொல்லிட்டு இறுதியாக சொல்றான், உலு பக்கியத்தின், நீங்கள் ஒரு அறிவுடைய மக்களாக மாறுங்க. இப்படி மாறினா என்ன நடக்கும்னு சொன்னா, ஒமாகான ரப்புக்கல் யுஹ்லிக்கல் குரா பிதுலுமி வஅஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு சமூகம் தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய மஹல்லாவுக்காக, தன்னுடைய சமூகத்துக்காக அவர்கள் நல்ல சீர்திருத்தத்துக்கு முயற்சி செய்கிற காலமெல்லாம் அந்த ஊரை, அந்த மக்களை, அந்த சமுதாயத்தை நான் அழிச்சிட மாட்டேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். நான் அழிச்சிட மாட்டேன். எந்த ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட மக்கள் தன் மஹல்லாவுக்காக, தன் ஊருக்காக, தன்னுடைய சமுதாயத்துக்காக, தன்னோட வருங்கால கட்டமைப்புக்காக உழைப்பு செய்து கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக நிலையில, ஆன்மீகத்துல ஒரு வலுமையான சமூகத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிற பெரும் இலக்கோடு, நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறை சிந்தனை, இப்படி ஆழமான கருத்தியலோடு நாங்க பயணிக்கும் போது அல்லாஹ் சொல்றான், ஒமாகான ரப்புக்கல் யுஹ்லிக்கல் குரா பிதுலுமி வஅஹ்லுஹா முஸ்லிஹூன். எந்த சமுதாயம் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக முயற்சி செய்கிற காலமெல்லாம் அந்த சமூகத்தை, அந்த ஊரை, அந்த மக்களை ஒருபோதும் நான் தண்டிச்சிட மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றோம். இது அல்லாஹுடைய வாக்குறுதி. அதனால இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல உங்களுடைய குழந்தைகளுக்கு நேரம் கொடுங்க, மனைவி மக்களுக்கு நேரம் கொடுங்க, ஈமானிய பலத்தை ஏற்படுத்துங்க, ஈமானிய பலத்தை ஏற்படுத்துங்க. நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஒரு 4 ஆட்ரிபியூட்ஸ், 4 குணங்களை நம்ம உருவாக்கிக்கணும். மக்களிடத்துல அன்பாக பேசுங்க. எல்லா நிலையிலும் மக்கள் அன்பை கொண்டுதான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர அதிகாரத்தை கொண்டோ, வெறுப்பதை கொண்டோ, ஒதுக்குவதை கொண்டோ, மற்றவர்களை கேவலப்படுத்துவதை கொண்டோ எதுவுமே இங்க நடக்க போறதில்லை.
கோபத்தை கொண்டு எதுவும் நடக்காது, அன்பை கொண்டுதான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனால அன்பை மக்கள்கிட்ட வெளிப்படுத்துங்க, எல்லாத்தையும் நேசிக்க ஆரம்பிங்க, எல்லாத்தின் மீது அன்பை வெளிப்படுத்துங்க. ரெண்டாவது, மக்களை அக்செப்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாரும் வேற வேற மாதிரி தான். மனைவி நம்மள நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க, குழந்தை, எம்ப்ளாய், நண்பர்கள் எல்லாரும் வேற வேற மனநிலையில தான் இருப்பாங்க. ஏற்றுக்கொள்ளுங்க, யாரையும் ஒதுக்கிறாதீங்க, வெறுத்துறாதீங்க. மூணாவது, எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. குறிப்பாக உறவுகளை மன்னிங்க. அத்தா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, பக்கத்து வீட்டுக்காரவங்க, உறவுகளை மன்னிச்சு வாழுங்க, உறவுகளை சேர்ந்து வாழுங்க. இந்த உறவுகளை சேர சேரதான் நாங்க பலமாக மாறுவோம். இங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் உலகத்துல ஒரு விளைவுகள் ஏற்படத்தான் செய்யும். காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரின்னு சொல்லி உளவியல்ல சொல்லுவாங்க. இங்க செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும். அதனால மூன்றாவது, தயவு செய்து உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க. நாலாவது, உம்மத்தை பத்தி கவலைப்படுங்க. நபியினுடைய இல்மும் வேணும், நபியினுடைய ஃபிக்ரும் வேணும். இங்க என்ன பிரச்சனை ஆயிருச்சு? நபியுடைய ஃபிக்ர் ஒரு மக்களுக்கு இருக்கு, நபியுடைய இல்மு இன்னொரு மக்களுக்கு இருக்கு. இப்படி இருக்கக்கூடாது. ரெண்டும் ஒன்று சேரணும். லாஜிக்கும் ஃபைத்தும் ஒன்று சேரணும். மார்க்கம் என்பது என்னன்னா, இது நம்பிக்கைக்கும் பகுத்தறிவுக்கும் இடைப்பட்டதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினூன்னு சொல்லுவான், என்ன ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்லுவான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், அஃபலா ததக்கரும், நீ யோசிக்கலையான்னு கேட்பான். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு வலிமையானது. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் நம்ம வரல, இந்த உலகத்தினுடைய இன்பங்களை ருசிக்கிறதுக்காக மட்டும் நாங்க பிறக்கப்படல, இந்த உலகத்துல வரல. What is our inborn responsibility? பிறப்பினுடைய ரகசியம் என்ன? இமாம்கள் சொல்லிக் கொடுக்கிறாங்க. இந்த உலகத்தை பாதுகாக்க வேண்டிய, சீர்படுத்த வேண்டிய, நேர்படுத்த வேண்டிய, ஒழுங்குபடுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனாலதான் குன்தும் ஹைர உம்மா உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுருன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். உங்கள சிறந்த கூட்டம் யாருன்னா நீங்க தான். சமுதாயத்துல வந்த சமுதாயத்திலே நீங்க தான் சிறந்த சமுதாயம். ஏன்? நீங்க நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அப்படி அதை செய்யலைன்னு சொன்னா லஃபஸதத்தா, உலகத்துல குழப்பங்கள், யுத்தங்கள், சண்டைகள், இயற்கை மாற்றங்கள், சீர்கேடுகள் எல்லாம் உண்டாயிரும். அதனால தயவு செய்து இதை நம்ம ஆழமாக உணரணும். தனிமையில உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. தொழுகைக்கு முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் 2 நிமிஷங்கள் யோசிங்க, உலகத்தினுடைய நிலைகளை யோசிங்க. தனி மனிதனாக ஒரு சுய கட்டுப்பாட்டுக்கு வாங்க. பாவங்கள்ல இருந்து மீறாம ஹிதாயத்துடைய வாசல் ஒருபோதும் திறக்காது. அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் ஆக்கி அருளணும். இஸ்லாத்துக்காக வாழ்ந்து, இஸ்லாத்தை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா அந்த மிகப்பெரிய அருளை நம்ம அனைவருக்கும் தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ்.